நடக்கக்கூடிய எந்த பணியும் அது வந்து ஒரு முழுமையான, அது வந்து நிலைத்து நிற்கக்கூடிய மாதிரி வந்து புனரமைப்பு பணிகள் நடைபெறவில்லை. இதில் மிகப்பெரிய ஊழல் தான் இதில் மிதமிஞ்சி இருப்பதாக தெரிகிறது. அதனால் இந்த பணிகளை தமிழ்நாடு அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் நேரடியாக தலையிட்டு இந்த பணிகளை அவசர கோலத்தில் செய்து இதுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வரக்கூடிய வகையில் வந்து இந்த பணிகள் நடைபெறக்கூடாது. முதல்ல ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி நடைபெறக்கூடிய இந்த கும்பாபிஷேகத்தை குறைந்தது 6 மாதத்திலிருந்து ஒரு வருடத்துக்கு ஒத்தி வைத்து எல்லா பக்தர்களும், இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களும் முழு மனதோடு சரி எல்லா பணிகளும் நிறைவாக நடைபெற்றிருக்கின்றன என்று அவர்கள் விருப்பத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த அடுத்த கட்டம் நகர வேண்டும். இதை வந்து இன்றே நான் வந்து இது குறித்து அறநிலையத்துறை அமைச்சர் நான் வந்து பேசவிருக்கிறேன். பணிகள் செம்மையாக நடக்க வேணும், திருப்தியாக நடக்கணும், எந்த விதமான பழுது இருக்கக்கூடாது. அதாவது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய சாக்கடை வசதி முறையாக செய்கிறதுக்கு ஐஐடி கொடுத்த ஆலோசனை இது பண்ணல, வடிகால் வரி நிலையத்துக்கு ஏற்பாடு பண்ணல. அதே போல் வந்து ஒரு மண்டபத்துக்கு வந்து 75 லட்ச ரூபா வந்து அன்னதானம் கொடுக்கக்கூடிய மண்டபத்துக்கு பார்த்தீங்கன்னா 80 லட்ச ரூபா புதுசாக கட்ட சொல்கிறாங்க. பழசை சுண்ணாம்பு அடித்து 1 லட்ச ரூபா வேலை செஞ்சு ஓடி போய்க்கிறாங்க. ஸோ அதனால் அந்த 10 கோடி ரூபாயில் ஒரு மிகப்பெரிய, அது 10 கோடியோ 20 கோடியோ 30 கோடியோ தெரியல, இன்னும் கூட கூடுதலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஊழலுக்கெல்லாம் இடம் கொடுக்காமல் பக்தருடைய மனம் புண்படாமல் ஆன்மீக பெருமக்களுடைய முழு திருப்தியோடு இந்த பணிகள் நிறைவேறணும். அதுக்கு பிறகு அந்த கும்பாபிஷேகத்துக்கு தேதி முடிவு செய்ய வேண்டும் என்று நான் அரசை கேட்டுக்கொள்கிறேன். என்ன முறைகேடு நடந்திருக்குது, எப்படி முறைகேடு நடந்திருக்குது அப்படிங்கிறத அமைச்சர் அவர்கள் தான் வந்து அவருடைய துறையில் அவர் தான் வந்து ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா வந்து டெபாசிட் கோயில் பணியிலிருந்து டெபாசிட் எடுத்தெல்லாம் பண்ணக்கூடாது ஆச்சுங்களா. டெபாசிட் இருக்கிறது 1 கோடி ரூபா எடுத்து வந்து எதுக்கு வந்து அவசரத்தில் 75 ரூபாய்க்கு வந்து அன்னதான மண்டபத்தை சரி செய்யணும்? அப்போ அங்கே இது பெரிய ஊழல் நடந்துக்குதுன்னு அர்த்தம். எல்லா நிகழ்ச்சிகளுமே வந்து டொனேஷன் நடக்குது. அப்புறம் அதிகாரி தன்னிச்சையாக இதுக்கு வந்து டெபாசிட் இருக்கிற பணத்தை எடுக்கணும். ஸோ அதனால் வந்து இதில் ஊழல் நடக்குதுங்கிறது வெளிப்படையாக தெரியுது. அதனால் அமைச்சர் அவர்கள் உடனடியாக அவரே நேரடியாக வருகை புரிந்து பக்தருடைய மனம் திருப்தி அடையக்கூடிய வகையில் இந்த கும்பாபிஷேகம் நடைபெற வேண்டும். முதல்ல இது 100க்கு 100 செம்மையாக இந்த பராமரிப்பு பணிகள் நடைபெறுங்கிறதா என்னுடைய வேண்டுகோள்.